வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கதைகள் இளவரசியிலிருந்து நான் உங்கள் ஏஎஸ். எனக்கு துணை நான் மட்டுமே கதையோட பார்ட் லெவன் இது வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ பார்ட் டுவெல் பார்க்க போகிறோம். தாராவோட வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது, ஒரு தடவை வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு அதில் தோல்வி விட்டுறதுக்கப்புறம் இன்னொரு வாழ்க்கையை அவங்க ஏற்றுக்கிறது அவங்களோட மனம் எவ்வளோ போராடும், எவ்வளோ தயக்கம் இருக்குங்கிறத இது வரைக்கும் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகிறதுங்க சுவாரஸ்யமாக நம்ம பார்க்கலாமா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். கதைகளின் இளவரசியிலிருந்து நான் உங்கள் ஏஎஸ். எனக்கு துணை நான் மட்டுமே பார்ட் லெவன். தாரா ரூம்குள்ளே ரொம்ப நேரமாக இருந்து நைட் ஃபுல்லாக நைட் ஃபுல் நைட்டும் வந்தது. தாரா ரூம்குள்ளே ரொம்ப நேரமாக இருந்தா, நைட்டும் வந்தது. ஸ்கை அவளோட ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு ஒரு ஷார்ட்ஸும் ஒரு கையில்லாத ஒரு பனியனும் போட்டுட்டு டிவி பார்த்துட்டு ஹாலில் உட்காந்துட்டு இருந்தான். தாரா மில்க்குக்கு ஃபோன் செஞ்சு ஒழுங்கு மரியாதையாக சீக்கிரம் வந்துரு, இல்லைன்னா நான் ஊருக்கு கிளம்பிடுவேன்னு பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னான். ஹே ஹே அப்படியெல்லாம் எதுவும் செஞ்சிடாத, கண்டிப்பாக நான் காலையில் வந்துடுவேன், இங்கே ஒரு பார்ட்டி அட்டன் பண்ணிகிட்டு இருக்கோம், அதனால தான் காலையில் கண்டிப்பாக வந்துடுவேன், இப்போ மட்டும் சாப்பிட்டு தூங்கு, குட் கேர்ளாக என் தங்க அப்படின்னு சொன்னான். இதை இந்த ஸ்வீட்டையும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான், அந்த மில்க் எருமை மாடும் வர மாட்டேன், என்ன தான் பண்ணுறது ஆண்டவா, நான் மட்டும் இங்கே தனியாக மாட்டிக்கிட்டேனே முருகா, என் வாழ்க்கையில் இது என்ன ஒரு புது சோதனையாக இருக்குது முருகா அப்படின்னு கத்துனான். பசிக்குதே, வயிறு வேற சத்தம் போடுதே, எப்படி வெளியில் போகிறது, அவர் வேற இருப்பாரே, எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்ற புலம்பின. நம்மளுக்கு நல்லா யோசிச்சு பார்த்துட்டு நம்மளுக்கு சாப்பாடு தான் முக்கியம், என்ன நடந்தாலும் பரவாயில்ல வான்னு போகலாம். சாப்பாடு சாப்பாடுன்னு வந்துட்டால் நம்ம எல்லாத்தையும் மறந்துடணும். தாராவும் கதவை திறந்து வெளியில் போனான். கிச்சன் எங்கே இருக்குன்னு தெரியலையே. வெளியில் வந்தான். பார்த்தா ஸ்கை காலை ஆட்டி டிவி பார்த்துட்டு இருந்தான். தாரா பார்த்துட்டு ஷாக் ஆகிட்டு, அச்சச்சோ என்ன இப்படி இப்படி உட்காந்துருக்காரு. ஸ்கை வாங்க தாரா, உங்களுக்கு பசிக்குது தானே, எனக்கு நல்லாவே தெரியும், உங்களுக்கு சாப்பாடு ரெடி பண்ண சொல்லியிருக்கேன், ரெடியாக இருக்கும் நினைக்கிறேன், வாங்க போகலாம். தாராவை கூட்டிகிட்டு டைனிங் டேபிளுக்கு போனார். அவ்வளவு சாப்பாடு விதவிதமாக கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. நிறையா இந்தியன் ஃபுட்டு தான் வச்சுருந்தாங்க, அதுவும் செட்டிநாடு சமையல். தாராவுக்கு அதை பார்த்த உடனே நாக்கு ஊற ஆரம்பிச்சிச்சு. இந்த சாப்பாடு சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு நிஜமா மக்களே, என்ன தான் சொல்லுங்க, ஏதாச்சும் ஒரு விரதம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் விரதம் இருந்துட்டு அப்படியே ஒரு நம்மளுக்கு பிடிச்ச சாப்பாடை பார்க்கும்போது எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும் தாராவுக்கும். தாரா, எதுக்கு எனக்கு மட்டும் இவ்வளவு சாப்பாடு, செட்டிநாடு சமையல் தனியாக, நீங்கள் சாப்பிட்றத நானும் சாப்பிட்ருப்பேனே, எனக்காக எதுக்கு இவ்வளோ சிரமப்பட்டுட்டு? ஸ்கை எதுக்கு, இதில் என்ன சிரமம், உனக்கு என்ன பிடிச்சிருக்கு அதை அதை கொடுக்கத்தானே நான் இருக்கேன், அதுதானே எனக்கு சந்தோஷம்னு சொன்னார். எல்லா கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படிதான். சாப்பிட்ற இடத்த அங்கே சுற்றி அத்தனை பேர் நின்றுட்டு இருந்தாங்க. ஸ்கை ஒரு கை அசைவு மட்டும்தான் தாராவுக்கு தெரியாமல் எல்லாரும் அங்கிருந்து போயிட்டாங்க. அந்த ஹாலில் யாருமே இல்லை, அவங்க ரெண்டு பேரை தவிர.
ஸ்கை பக்கத்தில் வந்து தாராவுக்கு தேவையான சாப்பாடு எல்லாம் எடுத்து அவரோட தட்டில் வச்சாரு. தாரா, நீங்கள் சாப்பிடுங்க, நானே எடுத்து வச்சிருக்கேன். அதெல்லாம் இல்லை பரவாயில்ல, நான் எடுத்து வைக்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்கன்னு தாரா சொன்னார். இப்படி நீங்கள் என்னை பார்த்துட்டே இருந்தீங்கன்னா நான் எப்படி சாப்பிட்றதுன்னு தாராவும் கேட்டாங்க. ஸ்கை, ஓகே, நீங்கள் உங்களை ப நான் உங்களை பார்க்கல, நான் தனியாக சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பிடுங்க, உங்களுக்கு மனசு நிறைய வயிறு நிறைய சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சாப்பிட ஆரம்பித்தாங்க ரெண்டு பேரும். தாரா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டா, சிக்கன் மட்டன் எல்லாத்தையும் சாப்பிட்டான். தாரா, நிஜமாவே ரொம்ப நல்லா சமைச்சிருக்காங்க, அவங்களுக்கு thanks சொன்னேன்னு சொல்லுங்க. உங்களுக்கு இந்த சாப்பாடு எல்லாம் காரமாக இருக்கும்ல ஸ்கை அப்படின்னு கேட்டான். காரம் எனக்கு பிடிக்காது தான், இருந்தாலும் போக போக நான் பழகிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். சரி நான் போய் தூங்குறேன் ஸ்கை அப்படின்னு தாரா அங்கேருந்து கிளம்ப பார்த்தா. எப்படியாவது ஸ்கை கூட நடக்க வேண்டிய பேச்சை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் அவள் பார்த்துட்டு இருந்தான். நல்லா நிலா வெளிச்சம் ஜன்னல் வழியாக தெரிஞ்சது. தாரா அந்த பக்கம் நோக்கி போனா. ஸ்கை பின்னாடியே போனான். எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா, அன்னைக்கு காட்டில் இருந்த நிலா மாதிரியே இருக்குல்ல? ஆமாங்க அப்படின்னு ஸ்கை சொன்னார். ரெண்டு பேரும் கார்டனில் போய் நின்று அந்த ரூ குளிர்ந்த காற்றுல ரசிச்சுட்டு இருந்தாங்க. ஸ்கை, நிஜமாவே உங்களுக்கு நிஜமாவே எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்களுக்கு என்ன பிடிக்கலையா அப்படின்னு கேட்டார். நான் யோசிக்காமல் முடிவு பண்ண மாட்டேன், யோசித்து முடிவு பண்ணி தான் உங்களை எனக்கு பிடிச்சிருக்குன்னு நான் சொன்னேன். நீங்கள் லைஃப்பில் வந்தீங்கன்னா என் லைஃப் ஃபுல்லாக எப்போவும் ஹாப்பியாக இருக்கும். அதே மாதிரி உங்களையும் நம்ம குழந்தையும் நான் ரொம்ப நல்லாவே பார்த்துப்பேன். உங்களுக்கு ஏன் என் மேலே நம்பிக்கை வரல? நம்பிக்கை இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ஓகே சொல்லுங்க அப்படின்னு சொன்னார். தாரா அதுக்கு பதில் எதுவுமே சொல்லலை. நாளைக்கு இந்தியாவில் ரொம்ப பெரிய விசேஷமான நாள். இந்த நாளை தான் நான் எப்போவும் என்னோட எல்லா தொழிலையும் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ நாளைக்கு நம்மளோட ப்ரொடக்ஷன் கம்பெனியோட கான்ட்ராக்ட் சைன் பண்ணலாம். பார்ப்பைக்கு பதிலாக நிக்கல் நிக்கலுக்கும் பார்ப்பைக்கு பதிலாக சாரி நிக்கலுக்கு பதிலாக கவி சைன் பண்ணுவார்னு சொல்லியிருந்தாங்க. ஆடிட்டரை வர சொல்லுங்க. ஸ்கை ஸ்கை அதுக்கு எல்லாமே பிளான் பண்ணபடி நடக்கும். நீ சொன்ன டைமுக்கும் எல்லாருமே வந்துடுவாங்க தாரா, ஆனால் நீங்கள் நல்லா பேச்சை மாத்துறீங்க அப்படின்னு சொன்னார். தாரா, எனக்கு தூக்கம் வருது, நான் போய் தூங்கட்டுமா அப்படின்னு கேட்டேன். ஸ்கை, சரி நீங்கள் நல்லா யோசிச்சு முடிவை சொல்லுங்கள், நீங்கள் போய் படுங்க, ரொம்ப டயர்டாக இருப்பீங்க அப்படின்னு சொன்னான். தாரா ரூமுக்குள்ளே போனான். ஒரு பக்கம் இப்படி கனவுல கூட பார்க்க முடியாதா ஆசைப்பட்ட ஒருத்தரை அவரே வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்கிறது ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் ரொம்ப குழப்பமாக இருக்குது. நாளைக்கு இதனால் நம்ம குழந்தை வாழ்க்கை ஏதாச்சும் ஆயிடுமோ, அவன் வாழ்க்கையில் ஏதாச்சும் பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறது, நம்மளோட சந்தோஷத்துக்காக அவனோட வாழ்க்கையை பலியிடுறது பெரிய தப்பாயிடுமே அப்படின்னு சொ யோசிக்கிறார். எந்த விதத்தில் இது சரியாக இருக்கும் புரியலையே. மணியை பார்த்தா நாலு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அவள் தூங்கினான். ஸ்கை நைட்டு ஃபுல்லாக ஹாலே படுத்து தூங்குவான். ஏன்னா தாராவுக்கு இது புது இடம். அவளுக்கு ஏதாவது கேட்டால் என்ன பண்ணுறது? அங்கே யாருக்கும் இங்கிலீஷும் தெரியாது, தாயும் தாய் மட்டும்தான் தெரியும். தாராவுக்கு தாய் தெரியும். அதனால அவர் அந்த ஹால்லே படுத்து தூங்கிட்டார். அவர் வழக்கம் போல் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு அவர் பாட்டு தன் எட்டு மணிக்கு கீழே வந்துட்டார். அவர் பாட்டு அவர் வேலையை பார்க்க, ரொட்டீன் லைஃப்பை பார்க்க ஆரம்பிச்சிட்டார். எட்டரைக்கு பிஏ, ஆஃபீஸ் ஸ்டாஃப், முக்கியமான எல்லாரும் வந்துட்டாங்க. அவர் மேலேருந்து கீழே வந்துட்டார். ஆனால் தாரா மட்டும் இன்னும் கதவு திறக்கவே இல்லை. ஸ்கை மிஸ்டர் ஸ்கையோட பிஏ பேர் மிஸ்டர் பி. பி, இன்னைக்கு என்னென்ன அப்பாயின்மெண்ட் இருக்குது எல்லாமே சொல்லுங்கள். Good morning sir. Good morning. இங்கே நீங்கள் பார்க்க வேண்டிய ஃபைல் இதில் எல்லாமே இருக்குது. இன்றைக்கி மட்டும் நீங்கள் நிறையா மீட்டிங் அட்டன் பண்ணணும் சார். மொத்தம் எட்டு மீட்டிங் இருக்குது சார் அப்படின்னு சொன்னான். ஓகே பார்த்துக்கலாம், ஒன்றும் பர பரவாயில்லை அப்படின்னு சொன்னார் ஸ்கை. தாரா தாரா இன்னும் வரலையா? பி இல்லை சார், மேம் இன்னும் எந்திரிச்சே வரலை. வெளியில் வந்தாங்க. எல்லாரும் தாராவை பார்த்து குட் மார்னிங் மேம்னு சொன்னாங்க. குட் மார்னிங் ஸ்கை குட் மார்னிங்னு சொன்னார். அவங்களும் குட் மார்னிங் ஸ்கை அப்படின்னு சொன்னாங்க. ஸ்கை, நீங்கள் தாராவுக்கு ஹாட் வாட்டர் ஃபஸ்ட்டு கொடுங்க, அப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் கழித்து க்ரீன் டீ கொடுங்க. ஏன்னா அவங்க இன்னும் குடிப்பாங்க, அவங்க இதைத்தான் குடிப்பாங்க. இல்லை பரவாயில்ல, நான் போய் எடுத்துக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீங்கள் இங்கே வாங்க, அவங்க எல்லாமே கொண்டு வருவாங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா ஸ்கை அப்படின்னு கேட்டேன். ஸ்கை, உங்களுக்காக தான் காத்திருக்கேன் சார். அப்போ நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், நம்ம சேர்ந்தே சாப்பிடலாம். ஸ்கையும் ஓகே சொன்னார். தாரா குளிச்சுட்டு கதவை திறந்து வெளியில் வரும்போது ஸ்கை கோவமாக திட்டிட்டு இருந்தது. உங்களெல்லாம் உருப்படியாக எந்த வேலையும் செய்ய பண்ண முடியாதா? உன்னை பார்த்துக்க சொல்லி பதினஞ்சு நாள் தான் போனேன், அதுக்குள்ளே இவ்வளோ குழப்படி பண்ணி வச்சுருக்க. இதை நான் எப்படி சரி பண்ணுறது? எல்லாத்தையும் ரெண்டு மணி நேரத்தில் சரி செய்யணும். அப்படி இல்லைன்னா எவ்வளோ கோபம் வரும் அது உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறதும் உங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருந்தார். அப்போதான் தாராவும் அமைதியாக வந்து நின்றுட்டு இருந்தாங்க. அதை பார்த்தோன்னே ஸ்கையும் அமைதியாயிட்டாங்க. வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு கூப்பிட்டாங்க. அப்போதான் ஒருத்தர் வெளியிலேருந்து வந்திருக்காங்க, கொரியர் சர்வீஸ்லேருந்து வந்திருக்கதா சொன்னாங்க. மிஸ்டர் பி, நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு ஸ்கை சொன்னார். போய் ஒரு பார்சல் வந்திருக்குன்னு சொல்லி கையெழுத்து போட்டு வாங்கிட்டு வந்தாங்க. யாருன்னு என்னாச்சு, என்ன விஷயம், யாரோட பார்சல், என்ன ஃபைல் அப்படின்னு ஸ்கை கேள்வி கேட்டார். இல்லை சார், இந்தியாவிலேருந்து இந்த பார்சல் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இந்தியாவா அப்படின்னு தாரா ஆச்சரியமாக பார்த்தா. யாரா இருக்கும் அப்படின்னு அப்போதான் தெரிஞ்சது. தாரா தாரா எழுதிய முதல் நண்பன் புக்கு அவருக்கும் வந்திருந்தது. இதை பார்த்தோன்னா தாராவுக்கு ஒரே ஆச்சரியம். இந்த புக் உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு கேட்டார். அப்போதான் ஸ்கை சொன்னார், இது எனக்கு கிஃப்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அதை பிரித்து பார்த்து சொன்னார். அப்போது நீங்களும் எனக்கு கெட்வெல் சூன்னு பொக்கே அனுப்புனீங்களா அப்படின்னு தாரா ஆச்சரியமாக கேட்டா. அதுக்கு ஸ்கை, ஆமாம், நானும் உங்களோட புக் எல்லாமே படிச்சிருக்கேன். நான் இந்த நாலு வருஷத்தில் உங்களோட எல்லா புக்கையுமே என்னோடய ஃப்ரீ டைமில் நிறையவே படிச்சிருக்கேன். ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணியிருக்கேன். அதனால் இது உங்களோட நியூ எடிஷன் புக், ஆனால் இது ஃபுல்லாமே இங்கிலீஷில் உள்ளது தானே? ஆமாம், இது இங்கிலீஷ் எடிஷன் தான் அப்படின்னு சொன்னார். தாராவுக்கு ஒரே ஆச்சரியம். என்னடா இவ்வளோ பெரிய ஆள் நம்மளோட புக்கை வாங்கி படிச்சிருக்காரு அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு வித சந்தோஷமும் இருந்தது. ஸ்கை அதை எதையுமே வெளிக்காட்டிக்காம ஓகே வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனார். டைனிங் டேபிள் போனாங்க. தாரா அவரோட டீம் தாரா அவரோட டீமையும் சாப்பிட சொன்னாங்க. அவங்க ஸ்கையை பார்த்தாருங்க. ஸ்கை அதான் சொல்கிறாங்கல்ல சாப்பிடுங்க. தாரா அவங்களுக்கும் எல்லாரையும் உட்கார வச்சு பரிமாற. நீங்கள் ஏன் பரிமாறுனீங்க? நாங்களே பரிமாறு, அதோட பரிமாறதுக்கு தான் நிறைய பேர் இருக்காங்களே அப்படின்னு சொன்னாங்க. அட பரவாயில்ல பி, இதில் என்ன இருக்குது, நான் பரிமாறணும். எல்லாரும் சாப்பிட சொல்லி தாரா ஸ்கைக்கும் பரிமாறினாங்க. ஸ்கை அவருக்கு இதெல்லாம் கொஞ்சம் புதுசாகவே இருந்தது. ஸ்கையோட பி மிஸ்டர் பி, இன்னைக்கு எத்தனை மீட்டிங் இருக்குன்னு சொன்னீங்க, அதை எல்லாத்தையுமே ஆஃபீஸ் ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணுங்கள். எல்லா ஃபைலையும் அங்கேயே வச்சுருங்க. இங்கே வீட்டிலேயே இருபது நாள் இருந்து வேலை பார்க்கலாம். ஆஃபீஸ் ஆஃபீஸ் ரூம்லேயே எல்லாமே பார்த்துக்கலாம். ஏதாச்சும் ரொம்ப முக்கியம்னா வெளியில் போய்க்கலாம் அப்படின்னு சொன்னார். தாரா, ஸ்கை நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லலாமா? எதை வேணாலும் சொல்லுங்க தாரா அப்படின்னு சொன்னார். சாப்பிடும்போது ஆஃபீஸ் வேண்டாமே, சாப்பாட்டை ருசிச்சு ரசிச்சு தானே சாப்பிடணும். எதுக்கு டைனிங் டேபிளில் ஆஃபீஸை கொண்டு வரீங்க? தாரா அதுக்கு மேலே, அப்புறம் ஏன் இவ்வளவு கோபமாக இருக்கீங்க? உங்கள் முகமே மாறி போயிருக்கு, செவந்து போயிருக்கு. ஸ்கை அதுக்கு பதில் சொல்கிறாரு, இது வழக்கம் போல தான் தாரா, இதுதான் என்னோட உலகம். பிஸியாகவும் டென்ஷனாகவுமே இருக்கும். என்னை பற்றி நீங்கள் யோசிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொன்னார். ஆனால் அதுக்கு தாரா எந்த ஒரு பதிலும் சொல்லலை.
ஸ்கை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க மில்க், எல்லாரும் உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், நீங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி கொஞ்ச நேரத்தில் மில்க் வந்துட்டான். எங்கடா மற்றவங்க எல்லாம் காணோம், அவங்க எல்லாம் நாலு மணிக்கு வந்துடுவாங்க, முக்கியமான ஆப்ரேஷன் இருக்குன்னு சொல்லி இருக்காங்க. தாரா தமிழில் மாடு பயலே இப்போ தாண்டா வர்றியா, என்னை மட்டும் தனியாக விட்டியே, இவாடி இங்கே அப்படிங்கிற மாதிரி தமிழில் சொன்னாங்க. மில்க்குக்கு ஒன்றும் புரியல, ஏதோ திட்டுறான்னு மட்டும் தெரியுது, ஆனால் என்ன திட்டுறான்னு தான் புரியலை. மில்க், ஸ்கை உங்கள் வீடு ரொம்ப அழகாக இருக்குது, பார்க்கவே நல்லா பெருசாகவும் இருக்குது, thank you thank you milk. இது பரம்பரை பரம்பரையாக இங்கே நான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம், நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டுருங்க, நான் கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு ஸ்கை அங்கே கிளம்பிட்டார். அவங்க ரெண்டு பேரும் போய் வீட்டெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க, கார்டன் இந்த மாதிரி எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே மதியம் ரெண்டு மணி ஆயிடுச்சு. நம்ம மில்க்குக்கோ வயிற்றுக்குள்ளே சத்தம் வர ஆரம்பிச்சு, பசி. தாரா போய் சாப்பிடலாமா, பசிக்குது. இல்லை பத்து மணிக்கு போன வர இன்னும் வெளியில வரல, ரெண்டு மணி நேரம் ஆயும் ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு, நான் போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு தாரா போய் ஸ்கையோட ரூமை தட்டுனா. உள்ளே வாங்க, அவர் உள்ளே வாங்கன்னு சொன்னார். ஆனால் அவரோ கோவமாக வேற ஏதோ பேசிகிட்டு இருந்தார். இவரை பார்த்த தாராவை பார்த்த உடனே எல்லாரும் அமைதியாயிட்டாங்க. கோவமாக இருக்கிற மாதிரி இருந்தது. ரெண்டு மணி நேரம் ஆச்சு, நீங்கள் இன்னும் சாப்பிட வரல, தண்ணி கூட குடிச்சிங்கன்னு கூட தெரியல, இப்படியே வேலை பார்த்துட்டு இருந்தா எப்படி? நானும் மில்கும் சாப்பிடலை, உங்களுக்காக காத்துட்ருக்கேன், நீங்கள் வந்தீங்கன்னா சாப்பிடலாம், நீங்கள் வந்தால் தான் சாப்பிட முடியும் அப்படின்னு சொன்னான். அதுக்கு மில்க், நீங்கள் சாப்பிட வேண்டியதானே, உங்களை விட்டுட்டு நாங்கள் எப்படி சாப்பிட்றது, வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம், மிஸ்டர் பினி நீங்களும் வாங்க சாப்பிடலாம்னு சொன்னார். ஸ்கை, ஓகே நீங்கள் எல்லாரும் கிளம்புங்க, நாளைக்கு மீட் பண்ணலாம், எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுங்க, ப்ளீஸ் வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னான். ஆடிட்டிங் வக்கீலுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுங்கள், அப்புறம் டாக்குமெண்ட் எதுவும் மறந்து விடாமல் கொண்டு வர சொல்லுங்கள். ஓகே சார்னு சொல்லிவிட்டு அவங்க கிளம்புனாங்க. அதே மாதிரி எல்லாரும் ஒன்றா சாப்பிட்டாங்க. ஸ்கை காதுக்குள்ள மிஸ்டர் பி இவங்க இருந்தால் நம்ம டெய்லி டைமுக்கு சாப்பிடலாம் சார் அப்படின்னு சொன்னேன். உங்களையே ஒருத்தர் ஆர்டர் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. ஸ்கை உனக்கு இருக்குண்டா இருக்கும் அப்படின்னு சொன்னார். நம்ம நம்ம பாசையே ஒருத்தர் மிரட்டுறாருன்னா அது நம்மளுக்கு சந்தோஷமாக தானே இருக்கும். எல்லாரும் ஹாலில் உட்காந்துட்டு இருந்தாங்க சாப்பிட்டுட்டு. பார்ப்பையும் கவியும் வந்தாங்க, ஸ்வீட்டையும் வந்தாங்க. டெய்ஸி ஜூஸ் எல்லாருக்கும் குடிக்க கொண்டு வந்தாங்க. உட்காருங்க.
எல்லாரும் ஒன்றா உட்காந்துருந்தாங்க. ஸ்வீட்டி ஸ்வீட்டியும் வந்தாங்க. ஸ்வீட்டி கிட்ட தாரா, உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கிறதா? ஸ்வீட்டி கேட்டா. ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை பார்க்கும்போது என்னோட குழந்தை ஞாபகம் தானே வருது. அவனுக்கு இந்த மாதிரி தோட்டம் எப்போதும் அவ்வளவு பிடிக்கும். நிறைய டைம் என்னோட என்கிட்ட கேட்டிருக்கான், அம்மா எனக்கு தோட்டம் முன்னாடி இருக்கிறது மாதிரி வீடு வேணும், ஆனால் இருக்கிற வீட்டை விட்டு வர முடியாது, அப்பா சொல்லிட்டாங்க, நீ வேணா புதுசாக வாங்கி போன்னு சொல்லிட்டேன். நான் எப்படி அவங்கள விட்டுட்டு வர்றது? அதனால் நாங்களும் அப்படியே அவங்க கூடயே இருந்துட்டோம். கவி, ஃப்யூச்சரில் குழந்தை இங்கே தானே வந்து இருக்க போகிறாங்க, அப்புறம் என்ன? தாரா கவியை பார்த்தா கவி பார்ப்பை பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டான். தாரா, ஸ்வீட்டி கவின் கிட்ட சொல்லி உங்களுக்கு டாக்குமெண்ட் எல்லாம் ஃபேக்ஸ் அனுப்ப சொன்னேனே, அதான் அதை அனுப்பிச்சாங்களா? அதை நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு எடுத்து வந்தீங்களா? ஆமாம், ரெண்டு காப்பி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகே. ஆடிட்டர்லாம் வந்தாங்க, வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல நேரம் முடிகிறதுக்குள்ளே சைன் பண்ணிடலான்னு. ஆடிட்டர், நீங்கள் சொன்ன மாதிரி த்ரீ ப்ராம் தி ப்ராமிஸ் அப்படிங்கிற கம்பெனி நேமை ரிஜிஸ்டர் பண்ண எல்லா டா டீட்டெயில்ஸும் டாக்குமெண்ட்டும் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி எல்லாரும் சைன் பண்ணாங்க. நாலு பேருமே சைன் பண்ணாங்க. ஸ்வீட்டி அந்த டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்தா. அதே டாக்குமெண்ட் நீ நல்லா படித்து பார்த்துக்கோ, நீ சைன் பண்ணிட்டேன்னா அதை நீ கேன்சல் பண்ண முடியாது, நல்லா படித்து பார்த்து கையெழுத்து போடு மில்க்குன்னு தாரா சொன்னான். உன்கிட்ட போய் நான் அதெல்லாம் படித்து பார்ப்பேனா? நீ சொல்லு, நான் எங்கே கையெழுத்து போட்டுடுன்னு சொல்லு, நான் அங்கே கையெழுத்து போடுவேன். ஸ்வீட்டி ஒழுங்காக படித்து பார்த்து கையெழுத்து போடுன்னு சொன்னான். அவள் பிஸ்னஸ் எல்லாம் பாவம் புண்ணியம் பார்க்க மாட்டாடா, சொன்னால் கேளு அப்படின்னா. நான் படித்து பார்த்தா என் நட்பையே சந்தேகப்படுற மாதிரி, நான் படிக்க படிக்காம தான் கையெழுத்து போடுவேன்னு கையெழுத்து போட்டான் மில்க்கு. கவின் கவின் ஸ்ட்ரைட்டாக மில்க்குக்கு கால் பண்ணி, என்ன மில்க் கையெழுத்து போட்டியா, படித்து பார்த்தியா? எனக்கு நம்பிக்கை இருக்குது தாரா மேலே. அப்படியா, உன் விதியை யாராலையும் மாற்ற முடியாது. Welcome to our production company. தாராவை தாராவை பற்றின நியூஸ் இன்றைக்கி டெலிகாஸ்ட் ஆக போகுது, நீங்கள் பாருங்கள் லைவில் இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் அப்படின்னு சொன்னாங்க. மில்க், என்ன கண்டிஷன் போட்டிருக்கு கவின், ரொம்ப பயமுறுத்துருக்கு. ஒன்றும் இல்லை மச்சி, இந்தியாவில் உன்னை ஃபேமஸ் ஆக்குறது என்னோட பொறுப்பு. என்னோட கம்பெனியை தவிர வேறு எந்த கம்பெனிக்கும் நீ அக்ரிமெண்ட் போடக்கூடாது. என்னோட அனுமதி இல்லாமல் நீ எந்த ப்ரெஸ் மீட்டுக்கும் போகக்கூடாது. என்னோட அனுமதி இல்லாமல் எந்த ஃபங்க்ஷனையும் பப்ளிக் ஃபங்க்ஷனுக்கு போகவே கூடாது. என்ன எண்ணி ஒரு மாதத்துக்குள்ள தமிழ் இருபத்தஞ்சி சதவீதம் நீ பேசியே ஆகணும். எனக்கு எனக்கு நீ டேட் கொடுக்கும்போது நீ வேறு யாருக்கும் வேறு வேறு எந்த கண்ட்ரிக்கும் டேட்டு கொடுக்கக்கூடாது, போகக்கூடாது.
என் ப என் படம் முடிகிற வரைக்கும் இந்தியாவில் தான் இருக்கணும். நான் என்ன ஃபுட் கொடுக்கணும் அதை தான் சாப்பிடணும். நான் எந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ண சொல்லணும் அதை தான் நீ பண்ணணும். நீ ஸ்டைலாக நடக்கிறது, நீ ஸ்டைலாக பேசுகிறது எல்லாமே என்னோட கண்ட்ரோல் தான். அதேமாரி ந அதே மாதிரி நைட் பதினோரு மணிக்கு மேலே ஆன்லைனில் இருக்கக்கூடாது. காலையில் அஞ்சு மணிக்கு மேலே தூங்கக்கூடாது. ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு, மெடிடேஷன் பண்ணுறதுக்கு உனக்கான ட்ரெயினர்ஸ் வந்துடுவாங்க. அவங்க சொல்கிறபடி தான் நீ கேட்கணும். உன்னோட கான் கான்ட்ராக்ட் இந்த படத்துக்கு மட்டும் இல்லை, நான் எப்பெல்லாம் உன்னை வச்சு படம் எடுக்கணும் முடிவு பண்ணுறோம் அப்போல்லாம் உன்னோட கால் ஷீட் எனக்கு மட்டும்தான் இருக்கணும், வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாது. எல்லாத்துக்கும் நான் மனமாற ஒத்துக்கிறேன்னு சொல்லி தான் நீ கையெழுத்து போட்டிருக்க அப்படின்னு சொல்ல. பாவி பாவி ஃப்ரெண்டுன்னு நினச்சா உன் மேலே உள்ள நம்பிக்கையில் வச்சு கையெழுத்து போட்டால் ஏண்டி என்னை ஜெயிலில் ஜெயிலில் போடுற மாதிரி இப்படி வச்சுருக்கு. கால் ஷீட்டுன்னு கொடுக்கக்கூடாது, அது கொடுக்கக்கூடாது, இது கொடுக்கக்கூடாது, அது கூட பரவாயில்ல. ஆனால் நைட்டு பதினோரு மணிக்கு மேலே ஆன்லைனில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறப்ப அதுதானே எனக்கு தாங்க முடியலை. இப்போ நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஒரே புலம்பலாக பண்ணணும். கடவுளே நான் மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு சொன்னான். எல்லாரும் சிரிச்சாங்க. கவி, நல்ல வேளை நான் இல்லைப்பா, நீ மட்டும்தான் மாட்டிக்கிட்ட மில்க் அப்படின்னு சொன்னான். தாரா, என் நண்பன் என் நண்பன்டா நீ, கவலைப்படாத, உன்னை பத்திரமா பார்த்துக்கிறது, தமிழை மட்டும் மறந்துடாம கற்றுக்கோ அப்படின்னு சொன்னான். கஷ்டம்தான், எனக்கு லாங்குவேஜ் வராது, தமிழ் வேற எப்படி கற்றுக்கிறது, நான் என்ன பண்ணுறது, எவ்வளவோ பண்ணுற, இதெல்லாம் நீ பண்ண மாட்டியா அப்படின்னு தாரா சொன்னான். மில்க், மறந்துட்டேன், அந்த டிவியை போடுங்க அழுதுகிட்டே சொன்னான். தாராவை பற்றின வீடியோ போட்டிருக்காங்களாம் இந்த நியூஸ் சேனலில், வாங்க பார்க்கலாம்னு சொன்னான். தாரா, என்ன எந்த வீடியோ போட போகிறாங்க தெரியலையே, வாங்க பார்ப்போம். மிஸ்டர் பி ஆன் பண்ணார். எல்லாரும் வரிசையாக உட்காந்துருந்தாங்க. கவி, தமிழ் நியூஸ் வருமே, என்ன பண்ணுறது, எங்களுக்கு தமிழ் தெரியாது இல்லையா? அப்பா இப்போ தான் நிம்மதியாக இருக்குது, எனக்கு புரியாது, எனக்கு மட்டும் புரிஞ்சால் போதும் அப்படின்னு சொன்னான். மில்க், தமிழ் சேனல் மட்டும் இல்லை, இங்கிலீஷ் சேனலும் மொத்தமாக ஒரே நேரத்தில் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க, அதே சப்டைட்டிலும் வேறு வருதான் அப்படின்னு சொன்னான். உன்னை பற்றி இருபத்தஞ்சி நிமிஷம் பேச போகிறாங்களாம் அப்படின்னு சொன்னாங்க மில்க்.